ம் ஆ ஆ ஆ ஆ புள்ள எட்டி உதைக்காது, புள்ள எட்டிலாம் உதைக்காது. நொடிப்பட்டு. ம் ஆ ஆ ம் ம். தூங்கு மூஞ்சி, தூங்கு மூஞ்சி, கால் சுருக்குது. தூங்கு மூஞ்சி, தூங்கு மூஞ்சி, தூங்கு மூஞ்சி. ஆ, உன் காலை தூக்கி என் மேலே போட்டிருக்கியா நீனு? ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான். என்னுடைய பெ என்னுடைய பெட்ஷீட்டில் தலகாணியை வச்சு நான் இல்லாதப்ப படுத்து தூங்கிட்டான். நான் பார்த்தேன், அப்படியே வந்து இவன் கூட நானும் படுத்து தூங்கிறேன், ஜாலியாக இருக்கு. ஓ. கால் கை நீட்டு ஏன்னா சுருக்கிக்கிச்சு. பொல்லாதது, பொல்லாதவன். ம், அவ்வளோதான். நான் ஒரு தூங்கு மூஞ்சி, இவன் ஒரு தூங்கு மூஞ்சி, ரெண்டு தூங்கு மூஞ்சி தூங்குதுங்க, அவ்வளோதான். இவனுக்கு நிறையா நான் கடமைப்பட்டிருக்கேன். ம், நான் கொஞ்சம் தள்ளுனா கை காலை நீட்டிப்பான். நீட்டிக்கிட்டானா இப்போ நான் கிட்ட வந்தால் கை காலை சுருக்கிப்பான். நீட்டிக்கூடா, நீட்டிக்கூடா. உன் மேலே தான் நான் உருள போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்குனா உன் மேலே தானே நான் உருள போகிறேன். பயங்கரமானது. நம்ம என்ன சொன்னாலும் இதுக்கு புரியும். தினேஷா நீனு தூங்கு மூஞ்சி நீனு.